ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நிற்கிற இடம் என்ன இடம் தெரியுதுங்களா? இந்த இடத்த பார்த்தாலே மோஸ்ட்லி எல்லாருமே பயந்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்த பேர் தான் ICU R intensive care யூனிட்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஐசியூனாலே எல்லாத்துக்குமே ஒரு பயம்னு இருக்குதுன்னு தெரியும். இன்றைக்கி நம்ம அந்த பயத்தை போக்குறதுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே ஒரு எமர்ஜென்சியாக ஒரு பேஷண்ட் வந்தால் நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், என்னென்னலாம் எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோன்னு தான் இன்றைக்கி நீங்கள்லாம் கற்றுக்க போகிறீங்க. இதுக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான டாப்பிக்காக இருக்க போது, அதனால் எல்லோரும் நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பேஷண்ட் எமர்ஜென்சியாக நம்மக்கிட்ட வந்து அன்கான்ஷியஸாக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்னலாம் எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து அவங்கள வந்து சேவ் பண்ணுவோங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஒரு எக்யூப்மெண்ட்டை நம்ம பார்ப்போமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்யூப்மெண்ட் என்னென்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்யூப்மெண்ட்டு. நம்ம ஒரு பேஷண்ட் அன்கான்ஷியஸாக வராங்க, அவங்க மூச்சு விட்றதுக்கு சிரமப்படுறாங்க, அவங்களுக்கு மூச்சு குழாயில் ஏதாவது பிரச்சனையோ இல்லை மூச்சு விட்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்ததுன்னா செயற்கை சுவாசம் கொடுக்கக்கூடிய மிஷின் இதுக்கு பேர். இதுக்கு பேர் நம்ம Ventilator அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டியூப்ஸ் எல்லாம் இருக்கும். இதை வச்சு செயற்கையாக வந்து நம்ம நுரையீரலை எப்படி நம்ம சுவாசிக்கிறோமோ அதை வந்து செயற்கையாக இந்த மிஷின் வந்து நம்மளுக்கு வந்து செய்யும். இது ரொம்ப முக்கியமான மிஷின். இந்த மிஷின் பேர் Ventilator. இப்போ ஒரு பேஷண்ட் வந்து நம்மக்கிட்ட வராங்க, அந்த பேஷண்ட்டுக்கு வந்து மூச்சு விட முடியுது, பட் அவங்களுக்கு ஆக்சிஜன் லெவல் மட்டும் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம ரெண்டு வகையான மிஷின்ஸ் நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு பேர் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுக்கு செயற்கையாக ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு ட்ரெடிஷ்னலான மெத்தட்ஸ் இருக்குது, அதுக்கு பேர் ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ். இந்த சிலிண்டரை யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து உங்களுக்கு ஆக்சிஜன் கொடுக்க முடியும். இது வந்து ஆக்சிஜன் லெவல் நம்ம உடம்புல கம்மியாக இருந்தால் இந்த ரெண்டு மிஷின் வச்சு நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். இந்த மிஷினை வச்சு தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஹார்ட் நின்று போன பேஷண்ட்டுக்கு வந்து இந்த மிஷின் மூலம் நம்ம ஷாக் கொடுத்து அந்த ஹார்ட்டை வந்து நின்று போன ஹார்ட்டை மறுபடியும் துடிக்க வைக்கலாம். இந்த மிஷினுக்கு பேர் தான் நம்ம டீஃபிப்ரிலேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஐசியூவில் வந்து பேஷண்ட்டு அட்மிஷன் ஆகியிருக்காங்க, அவங்களுக்கு தேவையான வகையான ஐவி ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் கொடுக்கணும், இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணணும்னா அதுக்கும் நிறைய வகையான மிஷின்ஸ் நம்ம வச்சுருக்கோம். ஒரு மிஷின் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மிஷின், இதுக்கு பேர் வந்து நம்ம SyringePump அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுக்கு தேவையான இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எவ்வளோ டோசேஜ், எவ்வளோ எம்எல்ல, எத்தனை நிமிஷத்துக்கு கொடுக்கணுங்கிற முதற்கொண்டு எல்லாமே மைன்யூட்டாக கால்குலேட் பண்ணி இந்த மிஷினில் வந்து நம்மளால் கொடுக்க முடியும். இதுக்கு பேர் வந்து நம்ம SyringePump அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மிஷின் என்னென்னா, இதுவும் அதே மாதிரி தான். உங்களுக்கு அதில் எப்படி நம்ம மெடிசின்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்தோன்னு சொன்னோமே SyringePump, இந்த மிஷினில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஐவி ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் என்ன டோசேஜில் எவ்வளோ நிமிஷத்துக்கு எல்லாமே ஆட்டோமேட்டடாக ப்ரிசைஸாக நம்மளால் கொடுக்க முடியும். இந்த மிஷினுக்கு பேர் நம்ம InfusionPump அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மிஷின் என்னென்னா, இது வந்து பேர் நெபுலைசர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம நுரையீரலில் வந்து சரியாக மூச்சு விடாமல் சிரமப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து நுரையீரல் வியாதிகள் ஏதாவது இருந்தால் அந்த நுரையீரல் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணுறதுக்காக நம்ம போடக்கூடிய மிஷின் இது. இதில் நம்ம மெடிசின்ஸ் யூஸ் பண்ணி நம்ம நெபுலைஸ் பண்ணுவோம் லங்ஸை வந்து. இந்த மிஷின் பேர் நம்ம பைபேப் மிஷின்னு சொல்லுவோம். இது வந்து சுவாச கோளாறுகள் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான். தூக்கத்தில் வந்து நிறைய மூச்சுத்திணறல் ஏற்படுற பேஷண்ட்ஸ்க்காக நம்ம இது யூஸ் பண்ணுவோம். இது நம்ம மூச்சு விடுறதை வந்து நார்மலைஸ் பண்ணி ரெகுலேட் பண்ணும். இது ரொம்ப முக்கியமான மிஷின் நம்ம சுவாசத்தை பொறுத்தளவு. இந்த மிஷின் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஹார்ட்டில் வந்து என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் மெயினாக கண்டுபிடிக்கக்கூடிய மிஷின். இந்த மிஷின் நீங்கள் அடிக்கடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதுக்கு பேர் தான் இசிஜின்னு சொல்லுவோம், எலக்ட்ரோ கார்டியோகிராஃப். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த மிஷின், இந்த மிஷின் தான் ஐசியூலே ரொம்ப முக்கியமான மிஷின். இதுக்கு பேர் நம்ம மல்டி பேரா மானிட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் தான் நம்மளுக்கு வந்து நம்மளோட ஹார்ட் ரேட்டு, நம்மளோட சேச்சுரேஷன், நம்மளோட பிபி, நம்மளோட டெம்பரேச்சர், நம்மளோட பல்ஸ் ரேட் எல்லாமே பார்க்கக்கூடிய மிஷின் இது. இந்த மிஷின் தான் நம்மளுக்கு ஐசியூலே ரொம்ப ரொம்ப முக்கியமான மிஷின். பேஷண்ட்டோட பேராமீட்டர்ஸ் எல்லாமே நம்ம இதை வச்சு தான் நம்ம செக் பண்ணுவோம். இன்றைக்கி ஐசியூலெல்லாம் என்னென்ன இருக்குது, என்னென்ன வகையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்ட்டு நீங்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சத்தியில் வந்து எங்களோட ஹாஸ்பிட்டல் பேர் இஎம் ஹாஸ்பிட்டல். அங்கே நாங்கள் எல்லா வகையான எமர்ஜென்சி பேஷண்ட்ஸு, எல்லா வகையான எமர்ஜென்சி கேர் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். எந்த வகையான சுச்சுவேஷன்லேயும் பேஷண்ட்ஸ் வந்தால் அவங்கள நல்லாக்கி அனுப்புறது தான் எங்களோட முதல் நோக்கம். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறையுடன் டாக்டர் பிரின்ஸ்.